உயரம் குறைவா இருக்கிற மனுஷங்களை படங்கள்ல பார்த்திருப்போம், கதைகள்ல கேட்டிருப்போம். அது எல்லாமே கற்பனை அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இப்போ நம்மளை சுத்தி உயரம் குறைவா இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களை நாமளுமே பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த மாதிரி ஒரு சில மனிதர்கள் ஒரு இனமாவே இருக்கிறாங்க. ஒரு குழுவா உயரம் கம்மியா இருக்கக்கூடிய மனிதர்களை indonesia லையும் பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய தீவுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாமே ஏன் உயரம் குறைவா இருக்காங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் அதுக்கப்புறமா ஆச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். புதிய பார்வையாளர்களா நீங்க இருந்தீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போதான் எங்களோட புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு indonesia ல இருக்கிற ஃப்ளோரஸ் அப்படிங்கிற தீவுல அங்க இருக்கிற ஒரு குகையில நம்மளை விட இரண்டு மடங்கு உயரம் குறைவா இருக்கக்கூடிய மனிதரோட மண்டையோட்ட முதல்ல கண்டுபிடிச்சி எடுத்தாங்க. இப்ப அதை எடுத்த உடனே அது கிரிட்டிசம் அப்படின்னு ஒரு நோயால பாதிக்கப்பட்ட மனிதனோட மண்டையோட்டா இருக்கலாம், அதனால தான் அவ்வளவு குட்டியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்துல நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதே குகையில இன்னும் ஒரு சில அந்த தொல்பொருள் படிமங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதோட படிமங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன கைகள், கால்கள், தாடைகள் இது எல்லாமே நம்ம நவீன கால மனிதர்களை விட இரண்டு மடங்கு சின்னதா இருக்கக்கூடிய இந்த எலும்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. இதை வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, நம்ம நவீன கால மனிதர்களை விட இரண்டு மடங்கு உயரம் குறைவா இருக்கிற மனிதர்கள் அங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. அங்க மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி ஏழுல பிலிப்பைன்ஸ் நாட்டுல உள்ள லூசன் அப்படின்ற இடத்துலையும் கேலோ அப்படின்ற குகைகள்லையும் இதே மாதிரியான எலும்பு புதை படிமங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அறுபத்தி ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் அந்த இடத்துல உயரம் கம்மியான, அதாவது நம்மளை விட இரண்டு மடங்கு உயரம் கம்மியான மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்போ நம்ம நவீன கால மனிதர்களை ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி அங்க பிலிப்பைன்ஸ்ல கண்டுபிடிச்ச அந்த எலும்புகளை வச்சு அங்க வாழ்ந்த அந்த குள்ள மனிதர்களுக்கு ஹோமோ லுசன்சிஸ் அப்படின்னும், indonesia ல வாழ்ந்து அங்க இருக்கிற மனிதர்களுக்கு ஹோமோ புளோரோசியஸ் அப்படின்னும் பேர் வைக்கிறாங்க.
இன்னைக்கு பூமியில வாழக்கூடிய ஒரே மனிதன் நம்ம தான், ஹோமோசேப்பியன்ஸ். இந்த ஹோமோசேப்பியன்ஸ் பூமியில தோன்றுறது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே வச்சு பார்க்கும்போது மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஆனா இருபத்தி ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பூமியில மனித இனங்கள் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஹோமோசேப்பியன்ஸ் மாதிரிக்கு Homo habilis, Homo tudus, Homo erectus, Homo artisus, Homo hydrus velsensis, Homo neanderthalensis, Homo naledi அப்படின்ற நிறைய மனித இனங்கள் வாழ்ந்திருக்காங்க. இப்ப சொன்ன இந்த வகைகள் எல்லாமே இதுவரைக்கும் கிடைச்ச தொல்பொருள் எச்சங்களை வச்சு வகைப்படுத்தப்பட்டது தான். ஒருவேளை பின்னாடி நிறைய இன்னும் கிடக்குது, அதெல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா இன்னும் அந்த வகைகள் எல்லாமே மாறலாம். சரி, இப்போ இப்படி கண்டுபிடிச்சோம் இல்லையா, இது எல்லாமே மனிதனங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் இல்லை. ஒரு சில ஒற்றுமைகளை தவிர அதிகப்படியான வேற்றுமைகள் தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா மண்டையோட அமைப்பு, மூளையோட அளவு, கை கால்களோட நீளம், அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள், அவங்களுடைய சர்வைவல் டெக்னிக்ஸ், அதாவது உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கு, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, இப்படி நிறைய விஷயங்கள்ல வேற்றுமை தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அது அவங்க வாழக்கூடிய அந்த இடத்தை பொறுத்தும் அவங்களுடைய சுற்றுச்சூழல் எப்படி இருந்துச்சு, அவங்க எதுக்கு எதிராக சண்டை போட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள மாறுபாடு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட மனிதனங்கள் இருந்ததுல இதுல அந்த ஹோமோ லுசன்சிக்கும் ஹோமோ புளோரன்சிக்கும் ஏன் உயரம் குறைவா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு island dwarfism, island ஜைசாண்டிசம் அப்படின்ட்டு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. இதுல ஜலான்ஸ் டுவாசிசம் அப்படின்றது என்னன்னா, இப்போ ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்குது, அது பக்கத்துல ஒரு குட்டி தீவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பெரிய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விலங்குகள் எல்லாமே தப்பி தவறியோ இல்லைன்னா தப்பிச்சோ இல்லைன்னா அந்த தண்ணி வழியா நீந்தியோ அந்த குட்டி தீவுக்கு போய் சேருது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த குட்டி தீவுல பெரிய நிலப்பரப்புல இருந்ததை விட ரொம்ப கம்மியான வளங்கள் தான் இருக்குது, கம்மியான சாப்பாடு தான் இருக்கு. அப்ப எல்லாமே கம்மியா தான் இருக்கும். ஆனா அதோட சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கும். இப்ப அப்படி இருக்கிறதுனால அந்த பெரிய விலங்குகளுக்கு இரண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னன்னா சாப்பாடு கம்மியானதால அதுக்கு சாப்பாடு பத்தாம போய் ஒரு கட்டத்துல அந்த இனமே மொத்தமா அழிஞ்சு போயிடலாம். இல்ல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கம்மியான சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட்டு வளர்ற அளவுக்கு அதுங்க பரிணாம வளர்ச்சி அடைஞ்சி மிகப்பெரிய விலங்குகளா இருந்தது போக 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 அப்படியே சைஸ் குறைஞ்சி குறைஞ்சி ஒரு கட்டத்துல கம்மியான உயரம் இருக்கக்கூடிய ஒரு விலங்காகவே அது மாறிடும். இந்த ஐலாண்ட் ஆபிசம் கான்செப்ட் உறுதிப்படுத்துற விதமா சில எடுத்துக்காட்டுகளுமே இருக்கு. சைப்ரஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல பாலியோலாக்டோசாட் சுப்ரியாட் அப்படின்ற ஒரு யானை இனத்தினுடைய அந்த தொல்பொருள் எச்சங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப பொதுவா யானைகள் அப்படின்னா என்ன சைஸ்ல இருக்கும்? ஆப்பிரிக்க யானை, ஆசிய யானை ரெண்டு தந்தத்தையும் கம்பேர் பண்ணி சேர்த்து பார்க்கும்போது அவரேஜா அதுக்கு வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரம் கிலோகிராம் வரைக்கும் அதோட எடை இருக்கும். ஆனா இந்த பாலிகுலிக் சோடான்னு எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அது வெறும் இருநூறுல இருந்து இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் வரைக்கும் தான் இருக்கும். அதே மாதிரி அதோட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா யானையோட உயரம் தெரியும் ரொம்ப அதிகம் அப்படின்னு. ஆனா இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ஒரு மீட்டருக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. இதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். என்னன்னா அந்த ஃபாலியுலாக்ஸுடன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மெயின் லேண்ட்ல இருந்து அப்படியே மெதுவா டிராவல் ஆகி இங்க அந்த தீவுக்கு வந்து அதுக்கப்புறமா போக போக அதோட சைஸ் கம்மியா இருக்கு அப்படின்றது தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்குது. இந்த மாதிரி இறந்து அழிஞ்சு போன உயிரினங்களோட தொல்பொருளியல் எச்சங்களை வச்சு நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஆனா இப்ப வாழக்கூடிய ஒரு உயிரினமே இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா செனல் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு தீவுல இருக்கக்கூடிய நரிகளை சொல்றாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மெயின்ல இதே மாதிரி நரிகள் இருக்குன்னு, ஆனா அது எல்லாமே சைஸ்ல பெருசா தான் இருக்கு. ஆனா அதுவே செனல் ஐலாண்ட் இங்க இருக்கக்கூடிய நரிகள் எல்லாமே சைஸ்ல குட்டியா இருக்கு. அப்ப அங்கேயும் இதே மாதிரி அந்த நரிகளுக்கு ஐலாண்ட் ஆபிசம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. இங்க இந்த இரண்டு எடுத்துக்காட்டு மட்டும்தான் இல்ல, உலகம் முழுக்க நிறைய விலங்குகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த விலங்கு வேறு ஒரு இடத்துல ஒரு சைஸ்லையும் இந்த இடத்துல வேற ஒரு சைஸ்லையும் இருக்கிறத நம்ம ஈஸியாவே பார்க்க முடியும். அடுத்து ஐலாண்ட் ஜொஜாண்டிசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இது ஐலாண்ட் வாசிசத்துக்கு அப்படியே ஆப்போசிட். இப்போ ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்கு, பக்கத்துல இருக்கிற தீவு இருக்கு. இங்க இருந்து அங்க போன உயிரினத்துக்கு அதிகமான உணவு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்திலையும் அந்த உயிரினங்களை வேட்டையாடுறதுக்கான உயிரினங்கள் இல்லாம போகுது அப்படின்ற பட்சத்திலையும் அதுக்கு எந்த பிரச்சனைக்குமே இல்லை. ஏற்கனவே இயற்கை வளங்கள் இருக்கிற நிறைய சாப்பாடு கிடைக்கும், அதை யாருமே கொல்ல போறதில்லை அப்படிங்கிறதால அது தொடர்ந்தும் பெருசாவே வளர்ந்துகிட்டே இருக்கும்.
அது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அப்படியே பாஸ் ஆகி பாஸ் ஆகி போய் ஒரு கட்டத்துல அந்த உயிரினமே மொத்தமா பெரிய உயிரினமா மாறிடும். இதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கெலப்பகோஸ் அப்படின்ற தீவுல இருக்கக்கூடிய ஆமை இனங்களை இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. இந்த ஆமை இனத்துக்கு மரபு ரீதியா க்ளோஸ் ரிலேட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா கண்டம், அந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய சாக்கோ டாட்டாய்ஸ் இனங்கள் இதுக்கு க்ளோஸான ரிலேட்டிவ் அப்படின்னு தெரிய வந்திருக்குது. ஆனா அந்த சாக்கோ டாட்டாய்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது சைஸ்ல ரொம்ப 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 குட்டியா இருக்கு. ஆனா அதுவே நம்ம கெலபெக்கஸ் எடுத்துக்கிட்டோம்னா சைஸ்ல ஒன்றரை மீட்டர் வரைக்கும் ஹைட்டா இருக்கும். வெயிட்டா எடுத்துக்கிட்டோம்னா சராசரியா நானூறு கிலோகிராம் வரைக்கும் வெயிட்டா வளரும். சுமார் இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னமே சவுத் அமெரிக்கா கண்டத்துல இருந்து இந்த ஆமை இனங்கள் மெதுவா அப்படியே தண்ணி வழியாகவே அங்க போய் சேர்ந்து அதுக்கப்புறமா அங்க வேட்டையாடுறதுக்கு எதுவுமே இல்லாம இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குன்னு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா இதுல சோகம் என்னன்னா கடந்த ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகளா மனிதர்கள் அந்த தீவுக்கு போய் செட்டில் ஆகுறது கொஞ்சம் அதிகமா நடக்கிறதால அந்த ஆமைகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் அழிகிற நிலைக்கு போகக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு அப்படின்றது தெரிய வந்திருக்குது. இப்ப இதுங்க மட்டும் இல்ல, நிறைய நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான உயிரினங்கள் தொடர்ந்தும் ஆபத்துக்கு உள்ளாகிட்டு தான் இருக்கு. indonesia லையும் பிலிப்பைன்ஸ்லையும் கண்டெடுக்கப்பட்ட அந்த உடல்கள் ஜலாண்டு வாபிசத்தினால அப்படி மாறி இருக்கு அப்படின்றது. இதுல indonesia ல கண்டெடுக்கப்பட்ட அந்த ஹோமோ Florensis அந்த இனம் இருக்குதா இல்லையா, அவங்க ஹோமோசேப்பியன்ஸ் அதாவது நம்மளை விட எப்படி மாறுபடுறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா உயரம் கம்மியா இருக்கிறதுல ஒரு விஷயம்தான். அடுத்து அவங்களுடைய மண்டையோட்டு எலும்புகளே ரொம்ப குட்டியா இருக்கும். புருவம் நல்லா முன்னாடி நீண்டு இருக்கும். அதுக்கான எலும்புகள் அந்த கன்னம் வந்து நமக்கு அளவுக்கு டெவலப் ஆகாம ரொம்ப ஒட்டி இருக்கிறது தெரிய வந்திருக்குது. அடுத்து பற்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அதிகமா மெல்ல வேண்டிய உணவுகளான, அதாவது சமைக்காத கறியா இருந்துச்சுன்னா ரொம்ப அதிகமா மெல்ல வேண்டி இருக்கு. அதே மாதிரி ஃபைபர் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை அவங்க சாப்பிட்டு இருக்காங்க, செடிகளை சாப்பிட்டு இருக்காங்கிறது தெரிய வந்திருக்குது. அப்படியே பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய ஹோமோ லுசன்சிஸ் அவங்கள பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கால் விரல்கள் இருக்கா இல்லையா, அல்லது விரல்களுடைய எலும்புகள் நல்லா வளைஞ்சிருக்குது. அதாவது மரங்களை நல்லா ஈஸியாக பிடிச்சு ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி அது வளைஞ்சிருக்கிறது தெரிய வந்திருக்குது.
தீவு குழுக்களுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் சைஸ் குறைஞ்சிச்சு அப்படிங்கிறது எல்லாமே சரி. ஆனா எந்த மனிதர்கள் வந்தாங்க அப்படின்னு எதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட பல்வேறு பதில் இருக்குது. இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஹோமோ எரெக்டஸ், அதாவது அவங்களோட உயரம் நாலரையில இருந்து அறுபத்தி நான்கு அடி வரைக்கும் அதிகபட்சமா உயரம் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இங்க வந்து அதுக்கப்புறம் அந்த ஐலாண்ட் ஆஃபீஸ் மேல அவங்களோட உயரம் மூன்றரையிலிருந்து நாலு அடி மட்டுமே இருக்கக்கூடிய மாதிரி அவங்க மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. அதுவே வேறு சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஹோமோ லுசன்சிஸுடைய அந்த வளைஞ்ச எலும்புகளை வச்சு பார்க்கும்போது அவங்க ஆஸ்ட்ராலோபித்தசின்ஸ் அப்படின்ற ஒரு மூதாதையர் இந்த மனித இனத்துக்கெல்லாமே மூதாதையராக இருந்த ஒரு இனத்துல இருந்து அவங்க இங்க வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த தியரி உடனடியா நிராகரிக்கப்படுவது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆஸ்ட்ராலிபித்தன்சிஸ் அப்படின்ற இனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆப்பிரிக்கா கண்டத்துல தான் வாழ்ந்து வந்தாங்க. அங்க இருந்து வெளியே வந்ததும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்ந்து அப்ப அழிஞ்சு போன ஒரு இனம். அவங்க எப்படி இத்தனை வருஷம் கழிச்சு இங்க வந்திருக்க முடியும்? ஏன்னா இந்த இனத்தை நம்ம இந்த ரெண்டுக்குள்ள இனத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அவங்க ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபத்தி ஏழாயிரம் வருஷம் வரைக்கும் தான் நம்மளோட இந்த ஃபால்சஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. அவங்க எப்படி அங்க வந்திருக்க முடியும் அப்படின்னதால இந்த தியரியை வச்சு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தியரி எல்லாமே சொல்லப்படுது. ஆனா இப்போ இதுக்கான ஆராய்ச்சி எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இந்த குள்ள மனிதர்கள் எங்க இருந்து வந்திருப்பாங்க, அவங்க எந்த இனத்துல இருந்து இப்படி மாறி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் அதிகமான ஆராய்ச்சிகள் நடந்து இன்னும் அதிகமான தொல்பொருள் எச்சங்கள் எல்லாமே நம்ம தோண்டி எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கான பதில் நமக்கு கிடைக்கலாம். இப்போதைக்கு நம்ம குறிப்பா சொல்ல வர்றது என்னன்னா, அந்த கதைகள்ல நம்ம கேட்ட அந்த குள்ள மனிதர்களுடைய அந்த கதைகள் எல்லாமே அது கதையாகவே இருந்தாலும் அந்த மாதிரி மனிதர்கள் நிஜமாவே வாழ்ந்தாங்க. நம்முடைய சைஸ்ல பாதி அளவுக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் நிஜமாவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது வரைக்கும் இப்ப வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச உண்மை. இப்ப கடைசியா இந்த குள்ள மனிதர்கள் எப்படி அழிஞ்சு போயிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்குமே உறுதியான காரணங்கள் இல்லை, ஏன்னா இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதால. ஆனா இப்ப என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நாமளே மற்ற உயிரினங்கள் எல்லாமே எப்படி தோன்றி அழிஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கும் போதே தெரிய வருது. இப்ப ஏதாவது இயற்கை காரணமா இருந்திருக்கலாம், இல்லைன்னா உணவு பற்றாக்குறையா கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம். மூணாவது முக்கியமான காரணமா சொல்லப்படுறது மற்ற இனங்களோட வருகையால, குறிப்பா மூணாவது முக்கியமான விஷயமா சொல்லப்படுறது மற்ற இனங்களோட வருகையால, குறிப்பா ஹோமோசேப்பியன்ஸோட வருகை அங்க நிகழ்ந்து இருந்துச்சுன்னா அதனால கூட இந்த குள்ள மனித இனம் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்றதுக்கு நமக்கு போக போக தான் அப்பதான் தெரிய வரும். ஆனா இந்த மூணுல ஏதாவது ஒரு காரணமா தான் கண்டிப்பா இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு வாழும் உதாரணமா நாமளே இருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்மளோட உடம்புலேயே தேவையில்லாத பாகங்கள் அப்படிங்கிறது நிறைய பாகங்கள் எல்லாமே இருக்கு.